எங்கள் கிராமத்தில் ஒரு விசித்திரமான சடங்கு இருந்தது. அதை கேட்டு பெண்கள் அனைவரும் பயத்தில் நடுங்குவார்கள். நாங்கள் வங்காளதேசத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்தோம். அது நகரத்திலிருந்து வெகு தொலைவில் இருந்தது. அங்குதான் இப்படி ஒரு வித்தியாசமான சடங்கு இருந்தது. அதை நான் சிறு வயதிலிருந்தே பார்த்து வருகிறேன். கிராமத்திற்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணற்றுக்கு அருகில் ஒரு சிறிய அறை இருந்தது. இருட்டாக இருக்கும் அந்த அறையில் ஒரு கட்டில் இருந்தது. அதில் ஒரு பெண் அழுது கொண்டிருந்தாள். அது என்ன மாதிரியான தாக்கம் என்று தெரியவில்லை. ஆனால் பெண்களுக்கு எதிரான ஒரு விசித்திரமான கொடுமை அது. அனைத்து கன்னி பெண்களும் கட்டாயமாக இந்த தேர்வை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. பெண்கள் அந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்க செல்வார்கள். அந்த பெண் எடுக்கும் அந்த தண்ணீரில் மண் கலந்திருந்தால் அந்த பெண் தூய்மையற்றவள் என்று கருதப்படுவாள். அதாவது அவளது நடத்தை சரியில்லை என்று அர்த்தம். பிறகு அவள் ஒரு கடினமான சோதனையை எதிர்கொள்ள வேண்டும். ஏழு நாட்கள் அந்த இருட்டு அறையில் தனிமையில் கழிக்காத வரை அவளை யாரும் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். ஒருவேளை கிணற்று நீர் சுத்தமாக வந்தால் அவள் தூய்மையானவள் என்று கருதி அவளுக்கு விமரிசையாக திருமணம் செய்து வைப்பார்கள். நான் சிறு வயதிலிருந்தே இதை பார்த்து வருகிறேன். எனக்கு பதினெட்டு வயது வந்ததும் என்னையும் அந்த இடத்திற்கு அழைத்து செல்வார்கள். அங்கே ஒரு கிணறும் அழுக்கு தண்ணீரால் தண்டிக்கப்படும் பெண்கள் அடைக்கப்படும் ஒரே ஒரு அறையும் இருந்தது. அங்கே உணவும் தண்ணீரும் வைக்கப்படும். எனது பெரியப்பாவின் மகளுக்கு திருமணம் நிச்சயமானது. முதல் முறை அவள் கிணற்றில் தண்ணீர் எடுத்தபோது அது அழுக்காக வந்தது. உடனே மக்கள் அவளை கேவலமாக பேசினார்கள். நடத்தை கெட்டவள் என்றார்கள். அவள் அழுது கொண்டே நான் அப்படி எதுவும் தவறு செய்யவில்லை என்று கெஞ்சினாள். ஆனால் யாரும் அவள் பேச்சை கேட்கவில்லை. ஏனென்றால் எல்லோரும் அந்த கிணற்றின் மேல் அதிக அளவு நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அது ஒரு புனிதமான கிணறு. அந்த புனிதமான கிணறு பெண்களின் உண்மையை சொல்லிவிடும் என்று நம்பினார்கள். எனக்கு அது இன்று வரை புரியவில்லை. என் சகோதரி எடுத்த தண்ணீர் அழுக்காக வந்ததால் அவளை அந்த அறையில் அடைத்து வைத்து வெளியில் பூட்டு போடப்பட்டது. ஏழு நாட்களில் அவள் தூய்மையாகி விடுவாள் என்று சொன்னார்கள். அங்கே ஒரு சிலையும் வைக்கப்பட்டது. அதன் முன்னால் அவள் தன்னை உத்தமி என்று நிரூபிக்க வேண்டும். ஏழு நாட்களுக்கு பிறகு அவள் வெளியே வந்தபோது அழுது அழுது அவள் முகம் வெளிரி போயிருந்தது. அவள் சரியாக சாப்பிடவில்லை. அவள் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அவளால் நடக்க கூட முடியவில்லை. அவள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் மௌனமாக இருந்தாள். மீண்டும் அவளை கிணற்றுக்கு அழைத்து சென்றார்கள். இந்த முறை அவள் எடுத்த தண்ணீர் சுத்தமாக வந்தது. பின்னர் உடனே திருமண தேதி குறிக்கப்பட்டது. ஆனால் திருமணத்திற்கு சில நாட்களுக்கு முன்பே அவள் இறந்து விட்டாள். இறக்கும் போது அவள் முகம் நீல நிறமாக மாறியிருந்தது.
மக்கள் அனைவரும் அவள் ஒழுக்கமற்றவள் என்பதால் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டதாக பேசிக் கொண்டார்கள். அப்போது எனக்கு பத்து வயதுதான். என் சகோதரி மீது எனக்கு மிகுந்த அன்பு இருந்தது. அவள் இறந்தபோது நான் நிறைய அழுதேன். ஆனால் இன்று என் வாழ்விலும் அதுவே நடந்தது. நான் தூய்மையானவள் என்று எனக்கு தெரியும். நான் எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் அந்த கிணற்றில் நான் எடுத்த தண்ணீரும் அழுக்காகவே வந்தது. இப்போது நானும் அந்த அறைக்குள் அடைக்கப்பட்டேன். அந்த அறை முழுவதும் மூடப்பட்டிருந்தது. அங்கே ஒரு ஜன்னல் கூட இல்லை. ஒரு துளி வெளிச்சம் கூட வரவில்லை. இரவு நேரத்தில் அந்த இடம் சுடுகாடு போல நிசப்தமாக இருந்தது. அருகில் காடு இருந்ததால் ஏதாவது காட்டு விலங்கு கதவை உடைத்து கொண்டு வந்து என்னை தாக்கிவிடுமோ என்று இதயம் பதறியது. கட்டிலில் அமர்ந்திருந்த போது என் சகோதரியின் முகம் என் நினைவுக்கு வந்தது. அவள் அவ்வளவு அழகாக பால் போல வெள்ளையாக இருப்பாள். ஆனால் ஏழு நாட்களுக்கு பிறகு அந்த அறையிலிருந்து வந்தபோது உருக்குலைந்து போயிருந்தாள். அந்த அறையின் இரும்பு கதவை ஒரு பெண்ணால் உடைக்க முடியாது. அதனால் தப்பி செல்லவும் முடியாது. உணவாக சில பழங்கள் மட்டுமே வைக்கப்பட்டிருந்தன. ஒருவேளை இதனால் தான் என் சகோதரி அவ்வளவு பலவீனமாகிவிட்டாளோ என்று தோன்றியது. அறையில் மின்சார சுவிட்சை தேடினேன். அது எங்கும் இல்லை. பயத்தில் மீண்டும் கட்டிலில் அமர்ந்தேன். திடீரென ஏதோ சத்தம் கேட்டது. மரண பயம் என்னை ஆட்கொண்டது. வெளியே நாய்கள் குரைக்கும் சத்தம் கேட்டது. புயலும் மழையும் தொடங்கி இடி மின்னல் வெட்டியது. மின்னல் ஒளியில் கூட அந்த அறைக்குள் வெளிச்சம் வரவில்லை. இடி சத்தம் என் தலை வெடிப்பது போல இருந்தது. நான் பயத்தில் அழத் தொடங்கினேன். அப்போதுதான் என் சகோதரியும் இதே பயத்திலும் தனிமையிலும் துடித்திருப்பாள் என்று புரிந்தது. அழுவதால் பயனில்லை என்று உணர்ந்து கடவுளிடம் வேண்டத் தொடங்கினேன். ஒருவேளை அவர் எனக்கு ஏதாவது உதவி செய்வார் என்று. பிறகு நான் அந்த அறைக்குள் கழிவறையை தேடினேன். அதற்குள்ளே சென்றபோது அங்கே ஒரு ஜன்னல் திறந்திருப்பதைக் கண்டு வியப்படைந்தேன். அறையிலேயே ஜன்னல் இல்லாத போது கழிவறையில் எப்படி இருக்க முடியும்? மெதுவாக அந்த ஜன்னலுக்கு வெளியே எட்டி பார்த்தேன். அந்த ஜன்னலுக்கு வெளியே ஒரு மனிதன் இருப்பதை கண்டவுடன் நான் அதிர்ச்சியில் மயங்கி தரையில் விழுந்தேன். நாங்கள் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். விவசாயம்தான் எங்கள் தொழில். ஆனால் எனக்கு படிப்பதில் மிகுந்த ஆர்வம் இருந்தது. கிராமத்தில் பனிரெண்டாம் வகுப்பு வரை முடித்தேன். அதற்கு மேலும் படிக்க விரும்பினேன். முதலில் என் அப்பாவை எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். அவர் சம்மதிக்காததால் கோபித்து கொண்டு உணவை தவிர்த்தேன். படிப்பு என் வெறியாக இருந்தது. ஆனால் பெண்கள் படித்துவிட்டால் தன்னிச்சையாக முடிவெடுக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்று என் அப்பா பயந்தார். அதனால் அவர் கடுமையாக மறுத்தார். நானும் பிடிவாதமாக இருந்து கடைசியில் அவரை சம்மதிக்க வைத்தேன். ஆனால் என் அப்பா ஒரு நிபந்தனை விதித்தார். நான் எங்கே சொல்கிறேனோ அங்கேதான் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு சம்மதித்தால் படிக்க விடுகிறேன் என்றார். நானும் மகிழ்ச்சியுடன் ஒத்துக்கொண்டேன். கிராமத்தில் கல்லூரி இல்லாததால் நான் நகருக்கு சென்று விடுதியில் தங்கி படித்தேன். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஊருக்கு வருவேன்.
நான் பட்டப்படிப்பை முடித்து ஊருக்கு திரும்பியதும் என் அப்பா திருமண வேலைகளை மின்னல் வேகத்தில் தொடங்கினார். நிசா, அடுத்த வாரம் உனக்கு திருமணம். நான் என் வாக்கை காப்பாற்றி விட்டேன். நீ உன் வாக்கை காப்பாற்ற வேண்டும். எதை பற்றியும் கேள்வி கேட்கக்கூடாது என்றார் அப்பா. என் வாய்க்கு ஏற்கனவே பூட்டு போடப்பட்டிருந்தது. அதனால் நான் மௌனமானேன். மாப்பிள்ளை யார், அவர் எப்படிப்பட்டவர் என்று கேட்கக்கூட எனக்கு உரிமை இல்லை. என் மனதில் யாருடைய நினைப்பும் இல்லை என்பதால் அப்பா தேர்ந்தெடுக்கும் நபரையே மணக்க தயாராக இருந்தேன். ஒருவேளை நான் கேள்வி கேட்டால் படித்த திமிரில் பேசுகிறாள் என்று சொல்லிவிடுவார்களோ என்ற பயமும் இருந்தது. ஆனால் என் அப்பாவை பார்க்கும்போது எனக்கு சந்தேகம் வந்தது. அவர் பதட்டமாக இருந்தார். என்னை பார்க்கும்போது அவர் கண்களில் கண்ணீர் முட்டியது. நான் பார்க்காத போது கண்களை துடைத்துக் கொள்வார். அடிக்கடி என் தலை மீது கை வைத்து கடவுள் உன்னை துரதிருஷ்டத்திலிருந்து காப்பாற்றட்டும் என்று வேண்டிக் கொள்வார். இரண்டு மகன்களுக்கு பிறகு பிறந்த ஒரே மகள் நான் என்பதால் அவர் வருத்தப்படுகிறார் என்று நினைத்தேன். திருமணத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு என் அம்மா அறைக்கு வந்து ஒரு கேள்வியை கேட்டார். நிஷா, நாளை நீ புனித கிணற்றுக்கு செல்ல வேண்டும். நான்கு வருடம் நகரில் தங்கி படித்துவிட்டு வந்திருக்கிறாய். உன் அப்பாவின் மானத்தை ஏலத்திற்கு விட்டுவிட மாட்டாய் அல்லவா? நாளை உன் தூய்மைக்கான சோதனை. ஏதாவது தவறாக நடந்தால் உன் அப்பா செத்தே போய்விடுவார் என்று சொல்லி அழத் தொடங்கினார். நான் அம்மாவை தேற்றி, அப்படி எதுவும் இல்லை அம்மா, நான் படிக்க மட்டுமே செய்தேன். அப்பாவின் மானத்திற்கு எந்த இழுக்கும் வராது என்றேன். என் பேச்சை கேட்டு அம்மா சற்று நிம்மதி அடைந்தார். ஆனால் பட்டப்படிப்பு முடித்த என்னால் அந்த கிணற்று நீருக்கும் ஒரு பெண்ணின் நடத்தைக்கும் என்ன சம்பந்தம் என்பதை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. மண்ணடிந்த நீருக்கும் பெண்ணின் ஒழுக்கத்திற்கும் எப்படி முடிச்சு போட முடியும்? இருப்பினும் என் மனதில் பயம் இல்லை. ஏனென்றால் நான் எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் அந்த கிணற்று நீர் என்னை நடத்தை கெட்டவள் என்று காட்டிய போது என் உலகமே இருண்டது. எனக்கு புத்தி சுவாதீனமே போனது போல் இருந்தது. இந்த கிணறு பொய் சொல்கிறது என்று நான் எல்லோரிடமும் கதறினேன். நான் அப்படி தவறு எதையும் செய்யவில்லை. அதனால் என் அப்பா அவமானப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் தாராளமாக என்னை மருத்துவ பரிசோதனை செய்து பாருங்கள். உலகம் எவ்வளவோ முன்னேறிவிட்டது. இது போன்ற முட்டாள்தனமான சடங்குகளை நம்புவதை விடுங்கள் என்று கத்தினேன். ஆனால் என் பேச்சை யாருமே கேட்கவில்லை. என்னை யாருமே நம்பவில்லை. பிறகு என் பெரியப்பாவின் மகளுக்கு நடந்தது போலவே எனக்கும் நடந்தது. அந்த பாழடைந்த காட்டுக்குள் இருந்த அறைக்குள் என்னை அடைத்தார்கள். என் அப்பாவின் நிலை ஒரு பிணத்தை போல ஆகிவிட்டது. நான் ஏதோ மகா பாவம் செய்துவிட்டது போல அவர் தரையில் அமர்ந்து விட்டார். மக்கள் என்னை பற்றி மிக கேவலமாக பேசினார்கள். பார், உன் மகள் என்ன வேலை செய்து வைக்கிறாள் என்று. உன் மகளை படிக்க வைக்க நகருக்கு அனுப்பாதே என்று நாங்கள் அப்போதே சொன்னோம். உன் கௌரவத்தை மண்ணோடு மண்ணாக்கிவிட்டு வந்துவிட்டாள் என்று ஏளனம் செய்தார்கள். நான் என் அப்பாவின் முன்னால் அமர்ந்து அழுது கொண்டே இருந்தேன். அப்பா, நான் எதையும் செய்யவில்லை. வேண்டுமானால் என்னை மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து செல்லுங்கள் என்று கெஞ்சினேன். ஆனால் எல்லோருக்கும் அந்த பொய்க்கிணற்றின் மீதுதான் நம்பிக்கை இருந்தது.
என் ஒழுக்கத்தை பற்றி என்னை விட வேறு யாருக்கு தெரியும்? ஆனாலும் அந்த அறைக்குள் நான் கட்டாயமாக அடைக்கப்பட்டேன். ஆனால் கழிவறை ஜன்னலில் ஒரு மனிதனின் கையை பார்த்து நான் மயக்கமடைந்தேன். சீக்கிரமே எனக்கு நினைவு திரும்பியது. நான் கழிவறையிலிருந்து வெளியே வந்து அதன் கதவை உட்புறமாக பூட்டினேன். இது என்ன மர்மம் என்று யோசிக்க தொடங்கினேன். இந்த காட்டுக்குள் ஒரே ஒரு அறைதான் இருக்கிறது. அதன் முன்னும் பின்னும் எதுவும் இல்லை. அறையில் ஜன்னலே இல்லாத போது கழிவறையில் மட்டும் ஜன்னல் எப்படி வந்தது? ஒரு மனிதனின் கை எப்படி அங்கே தெரிந்தது என்று யோசித்தேன். சிறிது நேரத்தில் கழிவறைக்குள்ளிருந்து யாரோ என் அறைக்குள் நுழைய முயன்ற போது என் இதயம் துடிப்பதே நின்றுவிடும் போல் இருந்தது. நான் அவ்வளவு பயந்தேன். கழிவறை கதவும் இரும்பினால் ஆனதுதான். யாரோ கதவை பலமாக தட்டும் சத்தம் கேட்டது. பயத்தில் ஒரு மூலையில் சுருண்டு அமர்ந்திருந்தேன். நான் கதவை திறக்கவில்லை. எனக்கு வேறு சத்தங்கள் எதுவும் கேட்கவில்லை. கதவு தட்டப்படும் சத்தம் மட்டுமே கேட்டது. அழுது அழுது எப்போது தூங்கினேன் என்றே தெரியவில்லை. மறுநாள் காலை எழுந்தபோது இரவில் நடந்தவை நினைவுக்கு வந்து பயமாக இருந்தது. நாள் முழுவதும் பயத்திலேயே கழிந்தது. பசி தாங்க முடியாமல் அங்கே வைக்கப்பட்டிருந்த பழங்களை சாப்பிடத் தொடங்கினேன். அன்று இரவும் மீண்டும் கதவு தட்டப்பட்டது. ஆனால் நான் கதவை திறக்கவில்லை. மறுநாள் காலை இன்று எப்படியாவது அந்த பகுதியை சரியாக சோதித்து விட வேண்டும் என்று முடிவெடுத்தேன். பகல் நேரத்தில் கழிவறையை நன்றாக சோதித்தேன். ஜன்னல் திறந்திருந்த இடம் இப்போது வெறும் சுவரை போலவே இருந்தது. நான் அதை தொட்டு பார்த்தபோது அது பார்ப்பதற்கு மட்டும்தான் சுவர் போல இருந்தது. உண்மையில் அது மரத்தினால் செய்யப்பட்டிருந்தது. நான் அதை வெளிப்புறமாக தள்ளினேன். பலம் கொடுத்து தள்ளியதும் அந்த ஜன்னல் திறந்தது. வெளியே எட்டி பார்த்தேன். அது ஒரு குறுகிய சந்து போல இருந்தது. அதன் மேல்புறம் மூடப்பட்டிருந்தது. அந்த சந்து இருட்டாக இருந்தது. அதை பார்க்க எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. இருப்பினும் ஒரு நம்பிக்கையில் அந்த ஜன்னல் வழியாக அந்த சந்துக்குள் இறங்கினேன். அது மிகவும் குறுகிய சந்து. இரண்டு பேர் நடப்பதே கடினம். நான் பயந்து கொண்டே முன்னேறி சென்றேன். நான் செல்ல செல்ல அந்த சந்துக்குள் கொஞ்சம் வெளிச்சம் தெரிந்தது. அதன் மேல் தளத்தில் வட்ட வடிவ துளைகள் இருந்தன. அதன் வழியாக சூரிய ஒளி உள்ளே வந்தது. நான் நடந்து கொண்டே இருந்தேன். அது நீண்ட தூர பாதையாக இருந்தது. இறுதியில் ஒரு சுவர் குறுக்கே வந்து பாதையை மறித்தது. நான் நடந்து நடந்து களைத்து போயிருந்தேன். என் உழைப்பு எல்லாம் வீணாகி விட்டதோ என்று நான் தேம்பி தேம்பி அழத் தொடங்கினேன். ஆனால் என் பார்வை மேலே சென்றபோது இதயம் மகிழ்ச்சியில் துள்ளியது. அங்கே இரும்பினால் ஆன சாலைகளில் இருக்கும் மேன்கோல் மூடி போல ஒரு சதுர வடிவ மூடி இருந்தது. அங்கே ஒரு தடிமனான குழாயும் இருந்தது. நான் அந்த குழாயை பிடித்து மேலே ஏறி இரும்பு மூடியை வெளிப்புறமாக தள்ளினேன். வெளியே வந்தபோது அங்கே நின்றிருந்த மனிதனை பார்த்து நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். ஏனெனில் அவர் எங்கள் ஊர் பஞ்சாயத்து தலைவர். அவர் மிகவும் இரக்கமுள்ளவர் என்று பெயர் எடுத்தவர். ஊரில் யாருக்காவது பண உதவி தேவைப்பட்டால் சத்தமில்லாமல் செய்வார். ஏழை பெண்களுக்கு திருமண செலவு செய்வார். இவர்கள் அனைவரும் என் மகள்கள் என்று கூறுவார்.
அதனால் ஊர் பெண்கள் அவரிடம் பர்தா இல்லாமல் கூட பேசுவார்கள். அவர் எங்கள் தந்தையின் வயதை ஒத்தவர். ஊரே அவரை தெய்வமாக மதித்தது. அவருடைய பெரிய மாளிகைக்கு நான் பலமுறை சென்றிருக்கிறேன். அவருடைய மகள் என்னுடன் தான் பட்டப்படிப்பு படித்தாள். விடுதியிலும் என்னுடன் தான் இருந்தாள். அவள் பணக்காரர் மகள் என்பதால் அவளுக்கு தனி அறை இருந்தது. நான் ஏழை விவசாயியின் மகள் என்பதால் சிறிய அறையில் இருந்தேன். ஆனால் அவளிடம் துளி கூட கர்வம் கிடையாது. ஊருக்கு வரும்போது அவளுடைய காரிலேயே என்னை அழைத்து வருவாள். அதனால் இப்போது அந்த இரும்பு மூடியை திறந்து அது தலைவரின் மாளிகையில் பின்பகுதி என்பதை அறிந்தபோது நான் நிம்மதி அடைந்தேன். நான் என் மீட்பரிடம் வந்துவிட்டேன். நிச்சயமாக அவர் எனக்கு உதவி செய்வார் என்று நினைத்தேன். ஆனால் நான் ஓடி சென்று அவரிடம் பேச நினைத்த போது திடீரென என் கால்கள் அப்படியே உறைந்து நின்றன. என் மூளை என்னை தடுத்தது. அந்த பாழடைந்த அறையின் ரகசிய பாதை எப்படி இவரது வீட்டிற்குள் முடிய முடியும்? அங்கே இருந்த தோட்டத்து மரங்களுக்கு பின்னால் நான் மறைந்து கொண்டேன். எனக்கு ஏதோ ஆபத்து இருப்பதை உணர்ந்தேன். இரவு வரை அங்கேயே காத்திருந்தேன். இருட்டிய பிறகு அதே பஞ்சாயத்து தலைவர் தன் ஆட்களுடன் அந்த இரும்பு மூடியின் அருகில் வந்து நின்றார். அவர் முகம் பாதியாக மறைக்கப்பட்டிருந்தது. அவர் தன் வேலைக்காரனிடம், இன்று அந்த பெண் கதவை திறக்கவில்லை என்றால் கதவை உடைத்து விடுங்கள் என்று சொன்னார். அதை கேட்டதும் என் நினைவே போய்விடும் போல இருந்தது. மனித உருவில் இருக்கும் ஓநாய் அவர் என்பது எனக்கு தெரிந்தது. நான் அந்த அறையில் இல்லை என்பது தெரிந்தால் நான் அவர் வீட்டிற்குள் தான் இருக்கிறேன் என்பதை அவர் கண்டுபிடித்து விடுவார். அவர் என்னை கண்டுபிடித்தால் உயிரோடு விடமாட்டார். நான் எப்படியாவது அங்கிருந்து தப்பிக்க வேண்டும். யோசிக்க நேரமில்லாமல் நான் ஒரு மரத்தில் ஏறி மறுபக்கம் குதித்தேன். அங்கே ஈரமான மண்குவியல் இருந்ததால் எனக்கு காயம் ஏற்படவில்லை. நான் திசை தெரியாமல் ஓடினேன். என் கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும். ஊர் மக்கள் முன்னால் அந்த பொய்க்கிணற்றின் உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று ஓடினேன். என் சகோதரிக்கு என்ன நடந்தது என்பது இப்போது எனக்கு புரிந்துவிட்டது. அவள் ஏன் இறந்தாள்? நிச்சயமாக அவமானத்தை தாங்க முடியாமல் அவள் விஷம் குடித்து தற்கொலை செய்திருப்பாள். நானும் என் சகோதரியைப் போலவே அழகாக இருந்ததால் அவர் என்னையும் குறிவைத்திருக்கிறார். நான் அவரை தந்தை போல மதித்தேன். ஆனால் அவர் இவ்வளவு கீழ்த்தனமானவர் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. இது எல்லாம் அந்த தலைவன் ஆடிய நாடகம். கிணற்று நீரை வைத்து அப்பாவி ஊர் மக்களை அவர் ஏமாற்றி வந்திருக்கிறார். பகலில் மக்களின் நலம் விரும்பி போல் அவர்களின் வீடுகளுக்கு சென்று பெண்களை நோட்டமிடுவார். அவருக்கு எந்த பெண்ணை பிடிக்கிறதோ அவளை அந்த கிணற்றின் மூலம் நடத்தை கெட்டவள் என்று முத்திரை குத்தி அந்த இருட்டு அறைக்குள் அடைத்து வைத்து அவளது கற்பை சூறையாடுகிறார். இப்போது நான் எங்கே ஓடுகிறேன்? என் பயணம் எங்கே முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. மூச்சிறைக்க ஓடிக்கொண்டிருந்த போது திடீரென ஒரு வாகனத்தின் வெளிச்சம் என் கண்களை கூச செய்தது. நான் மயங்கி விழுந்தேன். கண் விழித்து பார்த்தபோது நான் ஒரு மருத்துவமனையில் இருந்தேன். எனக்கு முன்னால் நின்றிருந்த நபரை கண்டதும் என் உயிர் பிரிவது போல் இருந்தது. நான் தேம்பி தேம்பி அழுதேன். அங்கே நின்றது அந்த பஞ்சாயத்து தலைவரின் மகன். அவன்தான் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து வந்திருக்கிறான். எந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க நினைத்தனோ மீண்டும் அதே வலையில் சிக்கிக்கொண்டேன் என்று பயந்தேன். அவன் என் அருகில் வந்தபோது நான் பயந்து பின்வாங்கினேன். நீ யார் என்று அவன் என்னை அடையாளம் காண முயன்றான். நான் பலமுறை அவன் வீட்டிற்கு சென்றிருக்கிறேன். அதனால் என் துப்பட்டாவால் முகத்தை மறைத்து கொண்டேன். ஆனால் என் துரதிர்ஷ்டம், அவன் என்னை கண்டுபிடித்து விட்டான். நான் ஏன் இப்படி ஓடி வருகிறேன் என்று கேட்டான். உண்மையை சொன்னால் அவன் நம்புவானா? தன் தந்தையை பற்றி தவறாக சொன்னால் அவன் ஏற்றுக்கொள்வானா என்று நினைத்தேன். உண்மையை சொல்லாவிட்டால் உன்னை காவல்துறையிடம் ஒப்படைப்பேன் என்று அவன் மிரட்டினான். சுற்றிலும் மரணம் சூழ்ந்திருக்கும் போது உண்மையை சொல்லி மடிவதே மேல் என்று துணிந்தேன். என் சகோதரியும் இந்த துரோகத்தை வெளியில் சொல்ல முடியாமல் தான் தற்கொலை செய்திருப்பாள் என்று புரிந்தது. நான் அவனிடம் அனைத்து உண்மைகளையும் சொன்னேன். தன் தந்தையை பற்றிய உண்மைகளை கேட்டதும் அவன் முகம் கோபத்தால் சிவந்தது. அவன் என் கையை பிடித்து இழுத்து சென்று தன் காரில் அமர வைத்தான். இனி கடவுள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தேன். அவன் காரை வேகமாக ஓட்டி சென்றான். என்னை விட்டுவிடு என்று நான் கெஞ்சினேன். ஆனால் கார் நின்ற இடத்தை பார்த்ததும் நான் திகைத்து போனேன். காவல்துறையினர் ஏற்கனவே அந்த பஞ்சாயத்து தலைவரை கைது செய்து அழைத்து சென்றிருந்தனர். கிணற்றின் ரகசியம் ஊருக்கே தெரிந்துவிட்டது. அந்த தலைவனின் மகன் ஒரு காவல்துறை அதிகாரி என்பது அப்போதுதான் எனக்கு தெரிந்தது. அவன் என்னை அழைத்து சென்று வாக்குமூலம் கொடுக்க சொன்னான். உன் தந்தைக்கு எதிராக நீ எப்படி செயல்படுகிறாய் என்று நான் கேட்டேன். அதற்கு அவன், அவர் என் சொந்த தந்தை அல்ல. அவன் என் தாயின் அழகை பார்த்து பித்து பிடித்து என் தந்தைக்கும் தாய்க்கும் விவாகரத்து செய்ய வைத்துவிட்டு என் தாயை கட்டாய திருமணம் செய்து கொண்டவன். நான் சிறுவனாக இருந்ததால் அப்போது என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவரின் அநீதியை நிரூபிக்க ஒரு சாட்சிக்காக காத்திருந்தேன். இன்று உன்னால் அது கிடைத்துவிட்டது என்றான். இப்போது அந்த இருட்டு அறையின் ரகசியம் உடைந்தது. நான் தப்பித்து விட்டேன். நான் தைரியத்தை இழக்காமல் என் கௌரவத்தை காப்பாற்ற போராடியதால் கடவுள் எனக்கு துணையாக இருந்தார். இந்த கிராமத்திற்கு என்னால் இன்று ஒரு கொடூரமான சடங்கு ஒளிந்தது. இனி எந்த பெண்ணின் நடத்தைக்கும் கிணற்று நீரால் அவப்பெயர் வராது. என் தந்தை இன்று என்னை பார்த்து பெருமைப்படுகிறார். ஊர் மக்கள் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். இப்போது அந்த கிராமத்து இளம் பெண்கள் அனைவரும் அந்த கிணற்றை பற்றிய பயம் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினார்கள். இறுதியில் அந்த காவல்துறை அதிகாரி என்னை மணந்து கொண்டார். எங்கள் புதிய வாழ்க்கை சந்தோஷமாக தொடங்கியது. நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.